சகோதர சகோதரிகள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். Hi viewers, welcome back to Lucky vaappaa kadai. Lucky vaappaa kadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். மீண்டும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, லாஸ்ட் 2 டேஸாக வந்துட்டு XL L ரெண்டுமே ஆஃபர் ஐட்டம் டாப்ஸ் போட்டிருந்தேன். 3XL sorry umbrella tops. இப்போ ரெண்டாவது இன்னைக்கு ஸ்பெஷலாக XXL tops. அதாவது இது வந்து ஜக்காத் ஸ்பெஷல். ரம்ஜான் வந்ததுனால ஜக்காத் கொடுக்க நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அட்வான்ஸாகவே கேட்பாங்க. அவங்களுக்கு வேண்டி ஸ்பெஷலாக சர்ப்ளஸ் ஐட்டம் எல்லாமே 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா வச்ச பீஸ் எல்லாமே ஜக்காத்துக்கு வேண்டி, உண்மையான சொல்கிற மாதிரி ஜக்காத்துக்கு வேண்டி ஸ்பெஷல் ப்ரைஸாக 295 போட்டிருக்கிறேன். நீங்கள் யாராவது ரம்ஜானுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக சூப்பரான ஸ்டஃப், நம்ம போடாத ஸ்டஃப்பை கொண்டு வாங்கி கொடுத்துடலாம் வெறும் 295க்கு. ஸோ கண்டிப்பாக முன் வந்து வாங்கி கொடுங்க. அருமையாக இது பாருங்க, ஒரு சூப்பரான கேரளா பேம்போ ரயான். அதாவது நீங்கள் சொல்ல சாதா 200 ரூபா 100 ரூபா ரயான் இல்லாமா, இது பேம்போ ரயான்மா. இது இம்போர்ட்டட் ஐட்டம், இது வந்து பிராண்டட் ஐட்டம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 790 வரும் பஜார் ப்ரைஸ். நம்ம ப்ரைஸ் வந்து வெறும் 295. ரெண்டு பீஸ் வேணால் Freeship, 295 Freeship. Bamboo ரயான்மா, வாய்ப்பே இல்லை, சூப்பர் ஐட்டம். அடுத்து பாருங்க, ஒரு அருமையான இது பேர் கட்டிங் பேர் என்னமா, ஆலியா கட்.
ஆலியா கட்.
சூப்பரான ஆலியா அம்பர்ல ஆலியா கட்டு. இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான் 295. காமிக்கிறது எல்லாமே 295. இது பாருங்க, இது வந்துட்டு ஆர்கண்டி அம்பர்லா, ஆர்கண்டி அம்பர்லாம இது 1000 மேலே வரும் ப்ரைஸ். இதுவும் ஆஃபரில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 295. காமிக்கிறது எல்லாமே 295 தான், ஃப்ளாட் ரேட்டு. ரெண்டு பீஸ் வேணா Freeship. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல்லை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இது இந்த ப்ரைஸை வந்து முடிஞ்ச அளவு சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ணா கிடைக்கவே. Chiffon, pure chiffon umbrella top. இதுவும் சேம் ப்ரைஸ் 295. இங்கே பாருங்க, இது காட்டன், இது காட்டன் அம்பர்லா 295. காமிக்கிறது எல்லாமே இது ஆலியா கட், சூப்பரான ஆலியா, அருமையான Alia cut, long Alia cut, long Alia cut. இதுவும் 295 தான். இது பாருங்க, கேரளா ஐட்டம், சூப்பரான கேரளா கேலிக்கட் ஐட்டம், கேலிக்கட் ரயான், பேம்போ ரயான். இதுவும் 295 தான் உங்களுக்கு. இப்போ காமிக்கிறது எல்லாமே இது பாருங்க, சூப்பரான ஒரு கேரளா ப்ரௌன், அருமையான காஃபி ப்ரௌன் லாங்கு. இது டர்க்கி காட்டன், இது 295. இது பாருங்க, இது 1200 ரூபா வித்தது ஆலியா கட்டு. சூப்பரான பேம்போ ரயான், பேம்போ ரயான்ல பக்க ஆலியா கட்டு, சூப்பரான ஐட்டம் பிளாக். இதுவும் சேம் பிரைஸ் 295. இது பாருங்க, அடுத்து பாருங்க, சென்டர் ஓப்பன் கட்டு, இது அருமையா இருக்கும். லாங் டாப் 295. காமிக்கிறது அது சிஃபான், இது சூப்பரான சிஃபான் 295. எல்லாமே காமிக்கிறது பாருங்க, இது கேரளா ஐட்டம், இம்போர்ட்டட் ஐட்டம், வெஸ்டர்ன் ஸ்டைல். இதுவும் சேம் பிரைஸ் 295. இப்போ காமிக்கிறது எல்லாமே இது பாருங்க, சூப்பர் லாங் டாப், ரொம்ப லாங்கா இருக்கும். 1300 ரூபா வித்தது மாதிரி. இது வந்து கேரளா ஐட்டம், சூப்பரான கேரளா ஐட்டம். இதுவும் சேம் பிரைஸ் 295 தான். சிங்கிள் சிங்கிள் பீஸ், ஒத்த ஒத்த பீஸ் தான் 295 போட்டுருக்குது. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். 295 எல்லாமே எது எடுத்தாலும் கிரீன் கலர் 295, எது எடுத்தாலும் இது 1300 ரூபா டர்க்கி, அது 295 தான். காமிக்கிறது எல்லாமே எல்லாம் இது பாருங்க, பிங்க் சூப்பரான பிரைடல் கலெக்ஷன். இது மாதிரி நெக்ல ஹேண்ட் ஒர்க் லாங், நல்ல லாங் டாப், 3/4 ஹேண்டு, XXL size, 3/4 hand, long umbrella cut, bridal collection 295. எல்லாமே இது பாருங்க, இது பாருங்க, சூப்பர் பிரைடல் கரிஷ்மா பிரைடல் 295. காமிக்கிற பீஸ் எல்லாம் இது பாருங்க, சூப்பர் ரெட் லாங், அருமையா லாங் மாதிரி 1000 மேலே வித்ததுமா. பிரைடல் கலெக்ஷன் 295 வருது. அதே ரெட்ல ஆலியா கட்டு பாருங்க, ரேர் ஆலியா கட்டு, ரெட்ல ஆலியா கட்டு வருது, அது 295 தான் உங்களுக்கு. இது பாருங்க, இது கேரளா ஃபர்ஸ்ட் காமிச்சது பேம்பு ரயான், பேம்பு ரயான் 295. இது பாருங்க, சிக்கு ரயான், இது 295. எல்லாமே இப்போ காமிக்கிற பீஸ். இது ஆர்கண்டி, சூப்பரான ஆர்கண்டி, 1000 ரூபாய்க்கு மேலே வித்த ஆர்கண்டி, இது 295 தான் உங்களுக்கு. எல்லாமே இது ஒரு பிரைடல் கலெக்ஷன் அம்பர்லால XXL size umbrella bridal collection, இது சேம் பிரைஸ் தான். இது வந்து இது நம்ம வந்து ஆலியா, லாங் ஆலியா சேம் பிரைஸ். இது பாருங்க, இது பிரைடல் சீக்கிரம் அனுப்பிச்சிடுறேன். சேம் மொத்தம் 70-80 பீஸ் இருக்குதுமா. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பியூர் ஜார்ஜெட்டு, இது கை வந்து உள்ள இருக்குதுமா, லாங் டைப்பு, கை உள்ள இருக்கும். இதுவும் சேம் பிரைஸ் தான். இது பாருங்க, இது பக்கா, இது 1000 ரூபாய்க்கு மேலே வித்து பிரைடல் கலெக்ஷன், அருமையான ஐட்டம், சூப்பர் சில்க் காட்டன், இதுவும் சேம் பிரைஸ் 295. ஃபைனலாக பார்க்க போகிறது ஆலியா சென்ட்ரல் ஒர்க் தான், சூப்பரான அம்பர்லா, இதுவும் சேம் பிரைஸ், இதுவும் 295. இப்போ பார்த்த பீஸ் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பீஸ் காமிச்சிருக்கு. எல்லாமே 295 ஆஃபர் பிரைஸ். ஸோ உங்கள் வேணும் ஓன் யூஸ் வாங்கிக்கோங்க. யாருக்காவது வாங்கி கொடுங்க ஆசைப்பட்டாலும் வாங்கி கொடுங்க, விலை கிடைக்கவே கிடைக்காதுமா. நெக்ஸ்ட் ஒரு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.